காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில சற்று வித்தியாசமாக பாபவிநாச முதலியாரும் கவிராயரும் அப்படிங்கிற ஒரு தலைப்பை ஒட்டி பெரியவர் வாழ்க்கையை பெரியவர் வாயிலாக பல கருத்துக்களை சிந்திக்க இருக்கிறோம். நம்முடைய கடந்த நூற்றாண்டு, அதற்கு முந்தைய நூற்றாண்டுகளிலே பல கவிஞர் பெருமக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். பல கவிதை நூல்களை எழுதி வைத்து விட்டு போயிருக்கிறார்கள். இந்த உலகத்துல நாம் எல்லாருமே ஒரு நாள் போய்தான் தீரணும். அதிகபட்சம் நூறு, ரொம்ப அதிகபட்சம் நூற்றி இருபது, அவ்வளோதான். என்ன முயற்சி செய்தாலும் இந்த உலகத்தில் ஒருத்தன் வந்து நிரந்தரமா ஆயுசுக்கும் உயிர் போகாமல் வாழ்வதுங்கிறது சாத்தியமே இல்லை. நெருநல் உளனொருவன் இன்றில்லை எனும் பெருமை உடைத்து இவ்வுலகு அப்படிங்கிறது திருக்குறள். அதாவது சாவே இல்லாத ஒரு பெரிய நெடிய வாழ்க்கையை வாழுகின்ற ஒருவன் இந்த பூமியில் கிடையாது. பிறந்த ஒருவன் இறந்தே தீர வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த பூமியில் வசிக்கின்றவர்களுக்கான விதி. அப்ப என்ன தெரிகிறதுனா, நம்ம வாழ்க்கைங்கிறது ரொம்ப குறுகினது. இதில் எல்லோரும் நூத்தி இருபது வருஷம் நூறு வருஷம் இருக்கோமான்னா இல்லை, ஐம்பது அறுபது வயசுலேயே சாகர வாழும் உண்டு. மிக அனித்தியமான வாழ்க்கை. இந்த அனித்தியமான வாழ்க்கைக்கு நடுவிலே நெடிய வாழ்க்கை யாருக்கு அப்படின்னு சொன்னா எழுதுகின்ற எழுத்தாளர்களுக்கு, கவிஞர்களுக்கு. அவர்கள் எழுதி வைத்து விட்டு போனது இருக்கு இல்லையா, அது மட்டும் அழியறதே இல்லை. கிட்டத்தட்ட பதிமூணாம் நூற்றாண்டிலே கம்பன் கம்பராமாயணம் எழுதினான், இன்று வரை சிந்திக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. வால்மீகி ராமாயணத்தை எழுதினார், இன்று வரை சிந்திக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இளங்கோவடிகள் ஐம்பெரும் காப்பியங்களை இயற்றினார், இன்று வரை சிந்திக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்கள் ஒன்றை நல்ல முறையிலே எழுதி வைத்து விட்டால் அவைகள் சிந்திக்கப்பட்டு கொண்டே இருக்கும், பேசப்பட்டு கொண்டே இருக்கும். அவைகளுக்கு அழிவு கிடையாது. வைணவர்கள் அந்த வகையில் நாலாயிர பிரபந்தம் செய்தார்கள். சைவர்கள் அந்த வகையில் பெரிய புராணம் செய்தார்கள், தேவாரம் செய்தார்கள், திருவாசகம் செய்தார்கள். இவைகளெல்லாம் அந்த காலத்தில் அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்று மட்டும் சொல்லவில்லை. நம் மொழி எப்படிப்பட்டது, அது எப்பேற்பட்ட அரிய கருத்துக்களை கொண்டது, நமக்கு இன்றும் அது வழிகாட்டுவதாக இருக்கிறது, அவர்களையும் நமக்கு ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கிறது. ஆகையினால அழியாதவன் இந்த உலகத்துல யார் அப்படின்னு சொன்னா எழுதுகிறவன், எழுதுகின்ற ஞானம் உடையவன். அந்த வகையில இன்றைக்கு உரைநடைக்கு நாம மாறிட்டோம். கவிஞர்கள் இருக்கிறார்கள், ஆனாலும் உரைநடை தான் இன்றைக்கு அதிகம். ஆனால் அந்த காலத்துல உரைநடை கிடையாது. எதை எழுதினாலும் கவிதையில தான் எழுதணும். அப்படி எழுதினவர்களில் ஒருவர் அருணாச்சல கவிராயர்.
இவர் வந்து ராம நாடகம் போட்டார், அதுவும் ஸ்ரீரங்கத்துல. அதே போல பாபவிநாச முதலியார்னு ஒருத்தர், இவர் தஞ்சாவூர்ல துளஜா மகாராஜாவிடம் சன்மானம் பெற்ற கவி. காலம் பதினெட்டாம் நூற்றாண்டு, இன்னைக்குலேருந்து இருநூத்தி இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்புன்னு வச்சுக்கோங்களேன். இதே காலம்தான் அருணாச்சல கவிராயருடைய காலம். இவருக்கு மணலி முத்துகிருஷ்ண முதலியார் அப்படிங்கிறவர் வந்து கனகாபிஷேகம் பண்ணியிருக்கார். அதாவது இந்த கவிராயருக்கு தங்கத்திலேயே அபிஷேகம் பண்ணியிருக்கார் அப்படின்னா இவர் அவர் எவ்வளோ பெருசா நினைச்சிருக்கணும். என்ன காரணம்னா, மிக சிறப்பாக ராம நாடகத்தை தேசமெங்கும் போட்டு பக்தியை வளர்த்தார், கவிதை சிறப்பை உணர்த்தினார், நாடக கலையும் இவராலே உணர்ந்தது. இப்படி இவர் செய்த அந்த தொண்டுக்காக அவருக்கு கனகாபிஷேகமே செய்தார்கள். இதையெல்லாம் பெரியவர் தன்னுடைய தெய்வத்தின் குரல்ல அவர் படித்து அதை நமக்கும் குறிப்பிட்டு எழுதியிருக்கிறார். பாபவிநாச முதலியாரை பற்றி அருணாச்சல கவிராயர் அளவுக்கு அப்படி ஒன்றும் தகவல்கள் இல்லை அவர்கள். ஆனால் அவரோட பாடல்கள் மட்டும் ரொம்ப பிரசித்தி. முதலியார் பாட்டுக்களை அபிநயத்துக்கு ஏற்றபடி அமைத்தால் அதை பதங்கள் அப்படின்னு நாம சொல்லுவோம். கொஞ்சம் உதிரி உதிரியா இருக்கும். ராமநாடகம் போல் அது ஒரு தொடர் அல்ல. அதே சமயம் முதலியார் பளிச்சென்று பரிகாசம் செய்வார். அவருடைய பாடல்கள்ல அவர் கேலி பண்றது இருக்கு இல்லையா, அது வந்து நமக்கு பளிச்சுன்னு புரியும். அப்படி அவர் பாடிய பாடல் தான் ஆதிரையான் பாட்டு. அது எப்படி தெரியுமா? ஆதிரையான்னா யாரு அப்படின்னா நடராஜரை தான் ஆதிரையான் அப்படின்னு சொல்லுவோம். திருவாதிரை அவருடைய நட்சத்திரம் இல்லையா, அதை தொட்டு ஆதிரையான் அப்படிங்கிற பெயர் நடராஜருக்கு பெயர் இருக்கிற பல பெயர்களில் ஒரு பெயர். அந்த பெயரை வைத்தே ஆதிரையான் பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு முதலியார் எழுதியிருக்கிறார். அதுல நடராஜரை அவர் எப்படி பார்க்கிறார், எப்படி புகழ்கிறார், அல்லது எப்படி கேலி செய்கிறார். இது கேலின்னா திமிர் பிடிச்ச கேலி அல்ல. ஒரு கவிஞருக்கு அந்த உரிமை உண்டு, கேலி செய்வது போல் புகழ்வது, இரு பொருளோடு. கவிஞர்களுக்கு அந்த அதுக்கு சாமர்த்தியம் வேணும். எல்லாரும் எல்லா விஷயத்தையும் செய்திட முடியாது. அந்த சாமர்த்தியத்தை தான் இப்பொழுது பெரியவர் சுட்டி காட்டுகிறார். அவர் அப்படி பாடின பாடல்தான் ஆதிரையான் பாட்டு. நடராஜரின் நாட்டிய கோலம் பற்றி அந்த பாடல். அதுல வலது கால் கீழ் இருக்க இடதை தூக்கி கோணாமானலாக ஒரு ஆட்டம். காலடியில முயலகம் அப்படிங்கிற ஒரு அரக்கன் வேறு. நம்ம நடராஜர் சிலையை பார்த்தா தெரியும், நடராஜர் அந்த முயல முயலகன்கிற அரக்கன் மேல காலை வைத்துக்கொண்டு ஒரு கால் தரையில் இருக்க இன்னொரு காலை இப்படி வச்சு அவர் அருளுகின்ற அந்த காட்சியை நாம பார்த்திருப்போம்.
அதுக்கு என்ன பேர் தெரியுமா? இதற்கு பேர் அபஸ்மாரம்னு பேர். அதாவது ஒரு ஒழுங்கில்லாத கோணாமானல் அப்படின்னு அர்த்தம். காலும் கையும் கோணாமானலாக இருப்பதையே கால் கை வலிப்பு அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் காக்கா வலிப்பாக மாறியது. கால் கை வலிப்புங்கிறது தான் காலத்தால் அப்படியே சுருங்கி காக்கா வலிப்புன்னு ஆச்சு. காக்கா வலிப்பும் போதும் கை கால்லாம் அடிச்சுக்கிறது இல்லையா, அதனால அப்படி வந்தது. பாருங்க, எங்க தொட்டு எங்க வரார். அடுத்தது இந்த சிந்தனை இருக்கு இல்லையா, இந்த கருத்து, இது வந்து இதை வரும் விதமாக, அதாவது இப்ப நான் சொன்னேன் இல்லையா, கால் கையை கோணாமானலாக வைத்து கொண்டு ஆடுகிற அந்த தோற்றம் இருக்கிறதே, அதை வைத்துக்கொண்டு ஒரு ஹாஸ்யமாக பாடுகிறார் பாபவிநாச முதலியார். அந்த பாட்டு என்ன தெரியுமா? முதல்ல பல்லவி இப்படிதான் பாடுறார். நடராஜரை பார்த்து அவர் பாடுறார். நடமாடி திரிந்த உமக்கு இடதுகால் உதவாமல் முடமானது ஏனென்று சொல்லுவீர் ஐயா அப்படிங்கிறார். நல்ல நடமாடி தெரிஞ்சீங்களே உமக்கு இடதுகால் உதவாமல் முடமானது ஏனென்று சொல்லுவீர் ஐயா. இதில் நடமாடியை நடமாடின்னும் இரு பொருள் உண்டு. நடமாடினா நடனமாடி, நடமாடுவதுன்னா நடந்து திரிவது அப்படின்னும் பொருள். பின் திடல் மேவும் தில்லை நகர் மருவு பேரானந்த கடை விரித்தாடினவா, தேவ சிற்சபை அரிய திருநீற்றை சுமந்தீரோ, நெருப்பான மேனிதனில் சீதரத்தினால் மிகுந்த வாத குணமோ அப்படின்னும் இந்த இடத்துல அந்த பாட்டை தொடர்கிறார். திருநீற்று அபிஷேகம் பண்ண போய் உடல் குளிர்ந்து சீதளம் தாக்கி வாதம் வந்து இப்படி ஆயிடுதா? உரிமையுடன் மார்க்கண்டருக்கு உதவியாய் மரளி விழ உதைக்க சுளை சுளுக்கேறி உண்ட குணமோ. அதாவது காலால உதைக்க போய் கால் சுளுக்கி கொண்டதோ. மார்க்கண்டேயன் வந்து பிடித்து கொள்ளும் பொழுது யமன் பாசக்கயிறு போட்டு அவனை இழுக்க வரும்போது யமனை எட்டி உதைக்கிறார் இல்லையா, அதை சொல்றார். ஒருமையுடன் மார்க்கண்டர்க்கு உதவியாய் மரளி விழ, மரளினா இங்க யமன், அவன் கீழே விழ அதனால உதைக்க போய் கால் சுளுக்கேறி அதனால இப்படி ஆச்சோ. பறவை இதன் தெருவாசல் இடறிற்றோ. திருவாரூர்ல பறவை நாச்சியாருக்காக சுந்தரர், சுந்தரருக்கு பரவை நாச்சியார், அவர்கள் ரெண்டு பேருக்கு நடுவுல தூது போவதற்காக இறைவன் குறுக்க நெடுக்க குறுக்க நெடுக்க நடக்கிறான், இந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுக்குமா. அப்படி நடந்ததுனால இப்படி ஆயிப்போச்சோ. ஆக அந்த நாட்டிய கோலம் இருக்கு இல்லையா, கோணா மாணலான அந்த நாட்டிய கோலத்தை இவர் எப்படி பார்க்கிறார் அப்படின்னு சொன்னா, சிடல்மேவும் தில்லை நகர் மருவு பேரானந்த கடை விரித்தாடினவா, தேவ சிற்சபை அரிய திருநீற்றை சுமந்தீரோ, நெருப்பான மேரினில் சீதனத்தினால் மிகுந்த வாத குணமோ, ஒருமையுடன் மார்க்கண்டருக்கு உதவியாய் மரவி விழ உதைக்கச் சுளுக்கேறி உண்ட குணமோ பறவையதன் திருவாசல் இடறிற்றோ அப்படின்னு பல உதாரணங்களை காட்டி பல சம்பவங்களை நமக்கு ஞாபகப்படுத்தி அதனால நீ இப்படி இருக்கியோ அப்படின்னு இவர் வந்து இறைவனை பாடுகின்ற சாக்கில் நமக்கு பல விஷயங்களை ஞாபகப்படுத்துகிறார். இப்படியெல்லாம் கூட நினைக்க முடியும் அப்படின்னு சொல்றார். திருமண சமயத்துல திருமண கிழவேடம் போட்டு போன போது அங்கே தனக்கு உரிமை பத்திரம் காட்டி சண்டை போட்டவர் இவர். அடிமை கொண்டவர். பரிகாரமாய் பரவை நாச்சியாரை காட்டி திருமணம் முடித்தார். பின் சங்கிலி நாச்சியாரோடும் திருமணம் செய்து வைத்தார். இதனால பறவை ஊடல் கொள்ள சமாதானம் செய்ய போகிறார். அப்ப அவ வீட்டு படியில போகும்போது அந்த படி இடறினதுனால இப்படி ஆயிப்போச்சோ அப்படின்னு இதுக்கு உட்பொருள். பாருங்க, ஒரு கவிஞருக்கு எப்பேற்பட்ட அதிகாரம், அவருடைய கவிதைகள் வந்து எப்படியெல்லாம் நம்மை சிந்திக்க வைக்கிறது. இப்படிப்பட்ட கவிஞர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த கவிதைகளை, அந்த கவிஞரை நம்ம பெரியவர் வாசிச்சிருக்கார். வாசிச்சு நம்ம பக்தி இலக்கியம் எப்படியெல்லாம் இருந்திருக்கு பாருங்க. இன்றைய வரையிலும் பாபநாச முதலியார் இல்லை, அருணாச்சல கவிராயர் இல்லை, ஆனால் அந்த பாடல்கள் இருக்கிறது. அது தந்த சிந்தனைகள் நமக்குள்ளே இருக்கிறது இல்லையா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.